ஒரு சிறந்த ஒரு மாமனிதரை நம்ம இப்ப அறிமுகப்படுத்துகிறோம். மேடம் வணக்கம். மேடம் உங்க பேர் மேடம்?
என் பேர் பிரேமா.
சரி மேடம், இந்த ஸ்கூல் பேர் மேடம்?
பிரேமா ரங்காச்சாரின்னு என் பேரு.
ம்
இந்த ஸ்கூலுக்கு பேரு வித்யாவனம்.
ம்
வித்யான்றது நாலேஜ்.
ஓ, வித்யான்னு சொல்றது நாலேஜ்.
நாலேஜ்.
ம்
வனம் நாங்க காட்டுக்குள்ள இருக்கோம், வனத்துக்குள்ள தான் இருக்கோம்.
ம் ம்
ஸோ அதனால தான் வித்யாவனம்னு பேர் வச்சது.
ம் இந்த மலைவாழ் மக்களை மேம்படுத்துகின்ற ஒரு சேவையாக இதை பார்க்கும்போது என்னுடைய உள்ளம் குளிர்கின்றது. ஆகையால் மேடத்துடைய தோட்டத்தையும் இனி பசுமை பூமி எங்களால் இயன்ற அந்த சேவைகளை செய்து அந்த அவங்க அந்த பிள்ளைகளுக்கு தேவையான உணவை அவங்க ஃபார்ம்ல ஜெனரேட் பண்ண வேண்டும் என்று கூறி வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் மேடத்துக்கு உரித்தாக்கி கொண்டு அவங்களுடைய ஃபார்முக்கு செல்கிறோம். நன்றி, வணக்கம். விவசாயத்தை வளப்படுத்துவதற்காக பசுமை பூமி, விவசாயிகளை தேடி பசுமை பூமி என்ற கான்செப்ட்ல இன்றைக்கு பார்த்தேன்னு சொன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஆனைக்கட்டி அது பக்கத்துல மக்களுக்கு தேவையான சேவைகளையும் செய்து கொண்டிருக்கின்ற வித்யாவனம் பள்ளி முதல்வர் திருமதி பிரேம ரங்கச்சாரி மேடத்தினுடைய தோட்டத்துல தான் நம்ம இன்னைக்கு கள ஆய்வு செய்கிறோம். இது ஏறக்குறைய ஒரு ஐந்து ஏக்கர். இந்த தோட்டத்தை பார்த்துட்டு இருக்கிற உங்க பேர் என்ன?
என்ற பேர் மருதன்.
மருதன்.
ஆமாம்
உண்மையிலே இப்ப நம்முடைய தோட்டத்துல கள ஆய்வு செய்யறோம், அப்படிதானே?
ஆமாம்.
மொத்தம் இது எத்தனை தென்னை மரம் இருக்கு? இருநூறு தென்னை மரங்கள். எவ்வளவு இருநூத்தி எவ்வளவு நாளைக்கு ஒருக்கா காய் வெட்டுறீங்க?
இரநூ இரநூறு காய் வந்து மாதத்துக்கு ஒருக்கா வெட்டுவோம்.
மாதத்துக்கு. இப்ப எவ்வளவு காய்கள் வருது?
இப்போ காய் வந்து இந்த மாதத்துல வந்து எழுநூற்றி எழுபது காய் வருது.
இருநூத்தி ஐம்பது மரத்துல வெறும் எழுநூறு காய் தான். வேற எங்க கால்நடைகள் இருக்கா? பசு மாடுகள் எத்தனை பசு மாடு இருக்கு?
பசு மாடு மூணு மாடு.
ம் ம் அதனுடைய உரங்களை தான் இதுக்கு நீங்க பயன்படுத்துறீங்க.
அல்லி. ஆ ஆமாம்.
தோட்டத்தை வருஷத்துக்கு எத்தனை தடவை உழுகுறீங்க?
நம்ம மழை பெஞ்சுன்னு உழுவோம்.
உழுவீங்க. பாக்கு ஊடு பயிரா போட்டிருக்கீங்க.
ஆமாம்
இன்னும் ஒரு சில ஏரியாக்கள்ல போட வேண்டியது இருக்கு.
ஆமாம்
இது பார்த்தீங்கன்னு சொன்னா சார், இது ரகம் வந்து வெஸ்ட் கோஸ்ட் டால், மேற்கு கடற்கரை ஒரு நெட்டை. ஒரு மரம் இருநூறு காய்கள் காய்க்கணும். அப்ப ஒரு இருநூத்தி ஐம்பது மரம் இருந்துச்சுன்னு சொன்னா ஏறக்குறைய வருஷத்துக்கு நம்ம ஒரு ஐம்பதனாயிரம் காய் அறுவடை செய்யணும். பாக்குலையும் வருமானம் நமக்கு கிடைக்கும். இப்ப இதுல சில தென்னை மரங்கள் வந்து ஏன் வந்து ஓலை வந்து பழுப்பாகவும் குறும்பைகள் உதிரதுக்கு காரணம் வந்து மழையினுடைய அளவு கம்மி, அதிக காற்றினுடைய வேகம் இத மாதிரி அடிக்கிறதுனால இது வராம இருக்கிறதுக்கு நம்ம முதன்மையா செய்ய வேண்டியது தண்ணி வந்து நிறைய கொடுக்கணும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இதுக்குள்ள ஊடு பயிர்கள் வந்து நீங்க எலுமிச்சை போடலாம்.
பாக்கும் நல்ல லாபகரமான பயிர். பாக்குல பார்த்தீங்கன்னு சொன்னா மங்களா, சுபமங்களா, இன்டர் மங்களா, இத மாதிரிப்பட்ட ரகங்களை வந்து நாலு வருஷத்துல காய்ப்பு வந்துடும். காய்கள் வந்து நிறைய காய்க்கணும்.
ஆமாம்.
அதுக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா சார் நீங்க குப்பை சாணி நிறைய போட்டுக்கிட்டு மழை பெய்வதற்கு முன்பாக இப்பவே மூணு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம்.
சரி.
இப்ப கொடுக்க வேண்டிய சாணி வட்ட பாத்தி மட்டும் எடுத்துக்கிட்டு மேலோட்டமா நாற்பது ஐம்பது கிலோ தொழு உரங்கள், மூணு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம், அரை கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து.
போட்டால் போதும். சரி
இந்த பழுப்பு மாறுறதுக்கு மெக்னீசியம் சல்பேட்டு அரை கிலோ கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். சரியா? வேற தோட்டத்தை வந்து மழை காலங்கள்ல நல்லா உழுது மழை நீரை தேக்குங்க, மரங்களை களை எடுங்க,
சரி.
மரங்களை கிளீன் பண்ணணும்.
ஆமாம். மேலேங்களா இல்லை கீழேங்களா?
ஆமா, இதெல்லாம் வந்து கிளீன் பண்ணணும்.
சரிங்க.
வேற இதுல எந்த பிரச்சனைகளும் இல்லை, தண்ணி தான் பற்றாக்குறையா இருக்கு.
ஆமாங்க.
ம் ம் பிரேமா ரங்காச்சாரி அவங்களுடைய ட்ரஸ்ட் போனா பவுண்டேஷனுடைய இடம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா கேரளா ஸ்டேட் மாநிலத்துல அட்டப்பாடி மரப்பாலம் என்ற கிராமத்துல நிக்கிறோம். இப்படி பசுமை பூமியை நேசிக்கிறீங்களா இல்லையா?
நேசிக்கிறோங்க சார்.
நேசிக்கிறேங்க சார்.
அதை பார்த்து தான் புக்கிங் பண்ணி உங்களை வர சொல்லியிருக்குங்க சார்.
நம்ம தோட்டத்துக்கு இங்க வந்திருக்கிறோம்.
வர சொல்லி.
ஆமாங்க சார்.
ஆமாங்க.
இப்ப இது எத்தனை ஏக்கர் சார்?
இது ஃபுல்லாக வந்து சேர்த்து சேர்த்தா பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எண்பதுங்க சார். வந்து நாங்கள் ஒன்றும் டெவலப் பண்ணலைங்க சார்.
பண்ணல,
இப்போதான் வந்து நாங்கள் ஜேசிபி வர வச்சு இடத்த டெவலப் பண்ணி போர்வெல்லாம் போட்டு மட்டம் பண்ணி இனி ஃபென்சிங் எல்லாம் பண்ணி முடிச்சு இனி வந்து என்ன இது இந்த லேண்ட்ல என்ன போட்டால் வரும்னு சொல்லி ஒரு பிளான் கேட்கறதுக்காக தான் உங்களை புக் பண்ணி வர சொல்லி பூமியை நாங்கள் வர சொல்லியிருக்கோம்.
ஃபென்சிங். ம் ம் தோட்டத்து ம் ஓகே.
நீங்கள் சொல்றதை பொறுத்த அடுத்த கல்டிவேஷன் நாங்கள் பண்ண ஆரம்பிக்கணும்.
ம் இப்ப நமக்கு வாட்டர் சோர்ஸுக்கு ப்ராப்ளம் இல்லை, நீர் வளம் நல்லா இருக்கு.
இருக்கு.
இந்த விவசாயிகள் வந்து அனிமல்ஸ், யானையா இருக்கட்டும், புலி, சிறுத்தை, காட்டுப்பன்னியில் இருந்தும் தன்னை பாதுகாத்து அந்த மிருகங்களையும் பாதுகாத்து இயற்கை வளமாகிய மலை அதையும் பாதுகாத்து நம்ம விவசாயம் செய்யறவங்க உண்மையிலே தெய்வத்திற்கு இணையானவர். தென்னங்கன்று சூஸ் பண்ணும்போது நீங்க தோட்டத்தை நல்லா உழுது அடுத்து பென்சிங், சோலார் பென்சிங் போட்டுக்கிட்டு அங்கங்கே வரப்பு வைக்கணும்.
ம் அதை பண்ணோம். ஓகே.
அந்தந்த இடங்கள்ல உள்ள தண்ணிய அந்தந்த இடத்துல நீங்க தேக்க வைக்கணும், அதனுடைய மட்டத்துக்கேற்றவாறு. இப்ப நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை முடிஞ்சு வடகிழக்கு பருவமழை. எப்படி இங்க ரெண்டு சீசன்ல மழை பெய்யுமா எப்படி?
ரெண்டு சீசன் மழை பெய்யும்.
ஆனா இப்ப தென்மேற்கு பருவமழை ஆடி ஆவணி மழை இல்லை,
மழை வரல.
மழை இரு. ஆமாம்,
அடுத்து தென்மேற்கு பருவமழை நல்லா இருக்கும்.
அந்த ஐப்பசி மாதம் வரும் சார்.
ஆ நல்லா இருக்கு.
ம் அப்ப நீங்க மழை நீரை இத மாதிரி தேக்கணும். அடுத்து தேக்கி இந்த தண்ணியை நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம்.
மட்டப்படுத்தி அடுத்து இடைவெளி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி இடைவெளி. ஏன்னா காற்றினுடைய வேகம் அதிகமா இருக்கிற இடங்கள்ல க்ளோஸ் பிளான்டிங் பண்ணக்கூடாது, காற்றை தடுக்க கூடாது, காற்றை பிரியா விடணும்.
ஓகே ஓகே.
அப்ப இருபத்தஞ்சு அடி இடைவெளி. இந்த ஏரியாவுல இருக்கிற தென்னை மரத்தினுடைய ரகம் பார்த்தேன்னு சொன்னா, அதாவது வெஸ்ட் கோஸ்டால யாழ்ப்பாணம் ரகமும் இங்க கலந்துருக்கு, அது எப்படி வந்திருக்குன்னு தெரியல.
அதுதான் sir.
Okay sir, JCB வச்சு தான் சார் குழி எடுக்கணும்.
ஓ சரி.
மூணு அடி நீளம் ஆழம் அகலம் எடுக்கணும் சார். ரெண்டு அடிக்கு கீழே தான் சார் தென்னங்கன்று நடணும்.
ஓ,
தென்னங்கன்று எத்தனை அடி கீழே?
ரெண்டு அடி கீழே.
ரெண்டு அடிக்கு கீழே சார். இது பாறை மண் வகையை சார்ந்தது சார் இந்த மண்.
மண்ணு.
இந்த சரணை மண்ணோட சுண்ணாம்பு கலந்து இருக்கு சார். அதோட கால்சியம், மணல், வண்டல் மண் கலந்த ஒரு அற்புதமான மண். ட்ரவுட்டை தாங்காது. அப்பதான் நீங்க மூணுக்கு மூணு குழி எடுத்து அதுல குப்பை சாணி இதெல்லாம் நிறைய போட்டு ரெண்டு அடிக்கு கீழே தென்னங்கண்ணுல நம்ம சிரஞ்சீவி டூ வருஷத்துக்கு முன்னூறு காய்கள் காய்க்கிற மாதிரி ரெண்டரை டு மூணு வருஷத்துல காய்ப்பு வர மாதிரி இருபத்தஞ்சு இடைவெளியில சிரஞ்சீவி டூ என்ற ரகத்தை தான் நம்ம இங்க சாகுபடி.
போடணும் போடணும் போடணும். ஓகே,
அதுவும் சின்ன கண்ணு போடக்கூடாது, ரெண்டு வருட வளர்த்த பெரிய கண்டை போடணும். ரெண்டு வருட வளர்த்த கண்டு வச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அங்கிட்டு ரெண்டு வருஷத்துல காய்ப்புக்கு வந்துடும்.
நாலு வருஷம்.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.